Hi all, welcome back to Nishi Princess Channel. நான் உங்கள் நந்தினி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெஸ் ரெசிபி தான். ஸோ ஹாப்பி மண்டே. வீக்கெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே இப்போது மண்டே ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு பிஸியான டேவாக இருக்கும் இன்றைக்கி. ஸ்கூல்ஸ், காலேஜ், அதுக்கப்புறமா ஆஃபீஸ் ஸ்டார்ட் ஆன டே. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும். இன்றைக்கி ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மந்த் இந்த மந்த் ஃபுல்லாகவே செகண்ட் ஷிஃப்ட். அவருக்கு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ஏர்லியாக போவாங்க, சிக்ஸ் ஓ கிளாக் அப்படி போவாங்க. ஒரு மந்த் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும், டூ ஓ கிளாக். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கோம். எவ்ரி மந்த் வந்துட்டு ஷெடியூல் அவங்களது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த மந்த் பார்த்தீங்கன்னா நான் லஞ்ச் பேக் பண்ணி அதே மாதிரி அவங்க வர்றது பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் மேலே தான் வருவாங்க. ஸோ அதனால் டின்னரும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால ஒரு லஞ்ச் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு சமையல் lunch box recipe. So delay பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க.
நான் லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பண்ணுறேன்னா மிக்ஸ்டு வெஜிடேபிள்ஸ். ஸோ வீட்டில் இருந்த காய்கறி எல்லாமே எடுத்து வச்சு, மீந்த காய்கறி எல்லாம் வச்சு, சரி இன்றைக்கி சாம்பார் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு வெஜிடேபிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலான்னு யோசித்தேன். ஸோ இருந்த வெஜிடேபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதே மாதிரி முள்ளங்கி. ஸோ இது மூணு போட்டு சாம்பார் வச்சிடலான்னு யோசித்தேன், மிக்ஸ்டு வெஜிடேபிள் சாம்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு, அப்புறம் கேப்சிகம், காலிஃப்ளவர் இருந்துச்சு. ஸோ காலிஃப்ளவர் வந்துட்டு சுடு தண்ணியில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். புளி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் மிக்ஸ்டு வெஜிடேபிள் சாம்பாருக்கு வந்துட்டு தேங்காய் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளோட பொரியலுக்கும் சரி சாம்பாருக்கும் சரி ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்துட்டு வெறும் சாம்பாருக்கு. பொரியல் வந்துட்டு நான் சப்ஜி டைப்பில் பண்ண போகிறதுனால நான் தக்காளி சேர்க்க போகிறதில்ல. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா. ஸோ பச்சை மிளகா பொரியலுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸு. ஸோ எப்படி சமைக்க போகிறேன்றதை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போது நான் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சள், உப்பு, ஒரு ரெண்டு ட்ராப் கொஞ்சமாக எண்ணெய். நம்ம விசில் போட்டு வச்சுட்டா பருப்பு வெந்த உடனே நான் வெஜிடபிள்ஸை தாளிச்சிட்டு சாம்பார் ரெடி ஆகிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பொரியலும் தாளிச்சிக்க போகிறேன். இது வந்துட்டு ட்ரை, கொஞ்சம் தக்காளி எல்லாம் போடாமல் ட்ரையாக செய்யறதுனால நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துட்ருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக சீரகம், வெங்காயம், அது கூடவே நான் பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன் அது. அதுக்கப்புறமா கருவேப்பிலை. இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் ஒரு ரெண்டு ஸ்பூனு.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜி ஸ்டைலில், நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் நான் செய்கிறேன் இன்னைக்கு. ஏன்னா தக்காளி போடாமல் ஒரு ட்ரையான வெஜிடபிள் ரெசிபி இது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரெடியானதுக்கு அப்புறமா உங்களுக்கே தெரியும் இது. அதே மாதிரி டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நான் காலிஃப்ளவர் பின்ன கேப்சிகம் சேர்த்துக்க போறேன். ஏன்னா உருளை கேப்சிகம் வந்துட்டு நான் சுடு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன் இல்லைங்களா, ஸோ அது கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். அதே மாதிரி கேப்சிகமும் அவ்வளோதான், கேப்சிகம் சீக்கிரமே வெந்துடும். அது மட்டும் இல்லாம தண்ணி விடும். அதனாலதான் உருளைக்கிழங்கு வந்துட்டு இந்த மசாலா கூட வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அதை சேர்த்துக்க போறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமா உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமா சேர்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மஞ்சள்ல கால் டேபிள் ஸ்பூன் அவளுக்கு சேர்த்துக்கிறேன். மிச்சம் ரெண்டு காய்கறி போட்டுட்டு நான் அதுக்கப்புறமா வேற மசாலா கொஞ்சம் கரம் மசாலா, சில்லி பவுடர் எல்லாம் சேர்க்க போறேன். ஆஹ் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ ஸ்லோவாக இல்லைன்னா வேக வச்சு கூட நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். பட் அவங்களுக்கு டைம் ஆயிட்டதுனால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யறதுக்கோசரம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கினேன். ஏன்னா அது பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இப்போ நான் வந்துட்டு கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். ஏன் காலிஃப்ளவர் சேர்க்கலன்னா நான் ஆட் கேப்சிகம் ஏன் ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறேன்னா ஆல்ரெடி வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் ஹாட் வாட்டர்ல போட்டு வச்சதுல கொஞ்சம் காலிஃப்ளவர் ஆஃப் வெந்துடுச்சு. ஸோ கேப்சிகம் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் காலிஃப்ளவரும் சேர்த்துட்டு மசாலாஸ் ஆட் பண்றேன். இது பாத்தீங்கன்னா பருப்பு வெந்துடுச்சு. இது எடுத்து இப்போ கேப்சிகம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து வச்ச காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் இப்போ மசாலாஸ் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிடுறேன். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அவ்வளோதான். கடைசியாக வந்துட்டு பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். நான் போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நல்லாவே ஃப்ரை ஆகி வரட்டும். மூடி வச்சுட்டு இது வேகட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிக்கிறதுக்கு நான் கடாய் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம், இப்போ வெஜிடபிள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமா காய்க்கு அவளுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள், குழம்புத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வருது. கொஞ்சமா நான் சாம்பார் தூள், உப்பு, அதுக்கப்புறமா மஞ்சள் சேர்த்துட்டு வதக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் பருப்புல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க போறேன். ஏன்னா இது வெஜிடபிள்ஸ் வேகும் போதே இது கூட கொஞ்சம் மசாலாஸ் ஆட் பண்ணா அது கூட சேர்ந்து நல்லா இருக்கும் டேஸ்ட். இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் சப்புன்னு இருக்கும். இது நல்லா கொஞ்சம் காய் வேகட்டும். இப்போ அதே மாதிரி பொரியல் பார்த்துடலாம். கொஞ்சம் அப்பப்ப நடு நடுவுல இது கலரி விட்டுக்கணும். ஏன்னா தண்ணி இல்லாத ட்ரை ரோஸ்ட்ன்றதுனால சீக்கிரமே அடி பிடிச்சிடும். பருப்புல வெந்துருச்சு, விசில் எடுத்துட்டேன். ஸோ இதுல இருக்கிற தண்ணி வந்துட்டு நான் எடுத்துட்டு இதை கடைஞ்சிக்க போறேன். பருப்பு நல்லாவே வெந்துடுச்சு. பாத்தீங்கன்னா நான் கொஞ்சமா பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டு இருக்கேன். வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்து வரட்டும். இது பாத்தீங்கன்னா பருப்பு எடுத்து வச்சுட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸ் வந்துட்டு நான் பருப்புல சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சல் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு உப்பு, காரம், அதுக்கப்புறமா சாம்பார் தூள் இதெல்லாம் இப்போ சேர்த்துட்டு நல்லா வெஜிடபிள்ஸ் பருப்பு கூடவே இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும். நல்லாவே வெந்து வந்தாச்சு. இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சமா நான் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பெப்பர் தூள் கடைசியாக சேர்க்கறது இந்த மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேப்சிகம், அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் போட்டு செஞ்ச சப்ஜிக்கு வந்துட்டு சூப்பராகவே இருக்கும். ஒரே ஒரு கலரிட்டு ஒரு நிமிஷம் லிட்டு போட்டு விட்டோம்னா நம்மளோட pepper mixed vegetables pepper fry ready ஆகிடும். சாம்பார் இப்போ நல்லாவே கொதி வந்துடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நான் உப்பு காரம் செக் பண்ணிக்கிறேன். உப்பு கம்மியா இருந்துச்சு, அப்புறமா கொஞ்சம் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக பெருங்காயம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பரான மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் பெப்பர் ஃப்ரை பொரியல். இது கூட கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து, கொஞ்சமாக கொத்தமல்லி. பார்த்தீங்கன்னா நான் தயிர் தாளிச்சிட்டேன். ஸோ இன்னைக்கு ரசம் செய்யலை. ஸோ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பெங்களூர்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிலாக இருக்குது. ஸோ ஒரு நாள் ரசம் ஒரு நாள் தயிர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசித்தேன் நான். ஓ நம்மளோட சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரைஸு, பொரியல், தயிரும் தாளிச்சிட்டேன். அதே மாதிரி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுன்னா நான் லஞ்ச் பேக் பண்ணிடுவேன். நம்மளோட சாம்பார் பார்த்தீங்கன்னா கொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கடைசியாக நான் எடுத்து வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஸோ தேங்காய் சேர்த்துட்டா நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடும். ஓகே, ஏன்னா எங்கள் வீட்டு சமையலில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா white rice, mixed vegetable pepper fry, அதே மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பார், தயிர். ஸோ இந்த எங்கள் வீட்டு சமையல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.